சாஸ்திரங்களின்படி அட்சய திருதியை என்பது வாங்குவதற்கு மட்டுமல்ல, தானம் செய்வதற்கும் சிறந்த நாள் ஆகும். கஷ்டத்தில் இருக்கும் ஏழை மக்களுக்கு அட்சய திருதியை அன்று உங்களால் முடிந்த தானம் செய்யுங்கள். அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க முடியாதவர்கள் தானம் செய்யலாம். தானம் செய்வதால் நமக்கு மட்டுமல்ல, நம் வருங்கால சந்ததியினருக்கும் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். சித்திரை மாதத்தின் சுக்லபட்சம் 14வது நாளில் அட்சய திருதியை கொண்டாடப்படுகிறது. அட்சயம் என்றால் அல்ல அல்ல குறையாத என்று பொருள். இந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி காலை 4:17 மணிக்கு திருதியை திதி தொடங்குகிறது. அதே சமயம் மே 11ஆம் தேதி மதியம் 2:50 மணிக்கு முடிவடையும். நகை வாங்க உகந்த நேரம் மே 10 மற்றும் மே 11 ஆகிய இரு தினங்களிலும் காலை 5:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரை thangam, வெள்ளி போன்றவற்றை வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசிர்வாதத்தை தரும் நேரமாகும். என்ன சாப்பிடக்கூடாது? அட்சய திருதியை விஷ்ணு மற்றும் ஸ்ரீ மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த மற்றும் விருப்பமான பண்டிகை நாள். எனவே தவறுதலாக கூட அன்று அசைவ உணவை சாப்பிடக்கூடாது. மது அருந்த வேண்டாம். அட்சய திருதியை அன்று மது அருந்தினால் லக்ஷ்மி தேவியின் கோபத்திற்கு உள்ளாவீர்கள். மேலும் வெங்காயம் மற்றும் பூண்டு சேர்த்த உணவை சாப்பிடக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. என்னவெல்லாம் செய்யக்கூடாது? வீட்டை அழுக்காக வைக்கக்கூடாது. லக்ஷ்மி தேவிக்கு வீடு சுத்தமாக இருக்க பிடிக்கும். அசுத்தமான வீட்டிற்குள் லக்ஷ்மி நுழைய முடியாது. எனவே அட்சய திருதியை நாளில் வீட்டை சுத்தமாக வைத்திருங்கள். அட்சய திருதியை நாள் விஷ்ணுவுக்கு உகந்த நாள் என்பதால் விஷ்ணுவுக்கு பிடித்த துளசி இலைகளை பறிக்க கூடாதாம். தப்பி தவறி கூட இலையை பறித்து விடாதீர்கள். பிறகு லக்ஷ்மியின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். என்ன செய்ய வேண்டும்? அட்சய திருதியை நாளில் பக்தியுடன் தேவியை வணங்க நினைப்பவர்கள் தங்கள் உடலையும் மனதையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். யாரிடமும் கோபம், வெறுப்பு, பொறாமை போன்ற உணர்வுகளை கொண்டிருக்காதீர்கள். மிகுந்த பக்தியுடனும் புனிதத்துடனும் அம்மனுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும். தங்கம் வாங்கும் போது கவனம் தேவை. அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குபவர்கள் இதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். தங்கம் வாங்கியவுடன் பலரும் உடனே அதை அணிந்து கொள்வார்கள். அது தவறு என்று சொல்லப்படுகிறது. தங்கம் வாங்கியவர்கள் பெரியவர்கள் கையால் ஆசிர்வாதம் பெற்ற பிறகே அணிய வேண்டும். இந்த விதிகளை பின்பற்றினால் மட்டுமே அட்சய திருதியை உங்களுக்கு பொக்கிஷமாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.